அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் தொடை பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் மேலும் கை பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் எப்படி சுலபமாக பத்தே நாட்களில் குறைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களுக்கு மகப்பேறு காலத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு வயிற்று பகுதிகளும் தொடை பகுதிகளும் அதிகப்படியான கொழுப்புகள் சேரும். இந்த கொழுப்பால் அவங்களுக்கு அவங்களுடைய அழகு பாதிக்கப்படும். மேலும் பாலூட்டும் தாய்மார்கள் சில டிப்ஸ் இது பண்ண முடியாததுனால அவங்களுடைய உடலில் எடை அதிகமாக கூடி அவங்களுடைய அழகும் பாதிக்கப்படும். இப்படி இருக்கிறவங்க இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை பத்து நாட்களில் நாலு கிலோ அளவுக்கு குறையும். மேலும் இந்த டிப்ஸை ஆண்களும் பயன்படுத்தலாம். இப்போது இது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பொருளோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் நம்ம உடலில் தடவுறது மூலியமாக நம்மளுடைய உடலில் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி அதன் மூலியமாக நம்மளுடைய வியர்வைகள் வெளியேறி நமக்கு அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்க இது உதவி செய்யுது. இந்த டிப்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளான விஷயந்தான் தேவைப்படுது. ஒன்றே ஒன்று கடுகு எண்ணெய் மட்டும்தான். இது உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஈஸியாக கிடைக்கும். இதை வாங்கிட்டு இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்தில், அதாவது வேலை செய்யாமல் இருக்கிற நேரங்களில் அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கடுகு எண்ணெயை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. கையில் தொடுற பதத்தில் இருந்தால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு இதை உங்களுடைய கை பகுதிகளில், அதாவது எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்குதோ அந்த பகுதிகளில் இந்த எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து பத்து நாளைக்கு மட்டும் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை அதிக அளவில் குறைஞ்சிருக்கும். மேலும் இதனால் உங்களுடைய அழகு பாதிக்கப்படாது. இது உங்களுக்கு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். மேலும் பாலூட்டும் தாய்மார்கள் இது தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.